Tiruppur பின்னலாடை நிறுவனங்களுக்கு தேவையான நூல்களை பல்வேறு மாநிலங்களிலிருந்து வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். கொல்கத்தாவில் இருந்து குறைந்த விலைக்கு நூல் தருவதாக கூறி திருப்பூர் வியாபாரிகளை ஏமாற்றிய கும்பல் சிக்கியுள்ளது. திருப்பூர் SV colony பகுதியைச் சேர்ந்தவர் 30 வயது பாலாஜி பிரியதர்ஷன், சூர்யா நகரைச் சேர்ந்தவர் 37 வயது சதீஷ்குமார். இவர்கள் திருப்பூரில் பின்னலாடை நிறுவனம் நடத்தி வருவதுடன் பின்னலாடை நிறுவனங்களுக்கு நூல் சப்ளை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்காக இவர்கள் பல்வேறு மாநிலங்களில் நூல் வியாபாரம் செய்பவர்களுடன் தொடர்பில் இருந்து அவர்களிடமிருந்து நூல்களை வாங்கி வியாபாரம் செய்து வந்தனர். இந்நிலையில் இவர்களுக்கு மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த நூல் வியாபாரிகள் சிலர் ஆன்லைன் மூலம் அறிமுகமாகி உள்ளனர். அவர்களுடன் நூல் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஆன்லைன் மூலமாக குறைந்த அளவு பணத்தை செலுத்தி நூல் கொள்முதல் செய்து வந்துள்ளனர். இந்நிலையில் கொல்கத்தா வந்து நேரடியாக பணத்தை கொடுத்து கொள்முதல் செய்தால் குறைந்த விலைக்கு நூல்களை தருவதாக கூறினர். இதனால் பாலாஜி பிரியதர்ஷன் மற்றும் சதீஷ்குமார் ஆகியோர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கட்டுக்கட்டாக பணத்துடன் கொல்கத்தாவுக்கு சென்றனர். நூல்களை வாங்குவதற்காக அவர்கள் இருவரும் 30 லட்சம் ரூபாயை கொல்கத்தாவைச் சேர்ந்தவர்களிடம் கொடுத்தனர். நூல்களை பார்சலில் அனுப்பி வைப்பதாக கூறி அவர்களை திருப்பூருக்கு அனுப்பி வைத்தனர். திருப்பூர் திரும்பிய பாலாஜி மற்றும் சதீஷ்குமார் இருவரும் பார்சலில் நூல் வரும் என காத்திருந்துள்ளனர். ஆனால் நூல் வரவில்லை. அதன் பிறகு அவர்களை தொடர்பு கொண்டனர். அவர்கள் பல்வேறு காரணங்களை கூறி காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் நூலை கொடுக்குமாறும் இல்லையென்றால் பணத்தை திருப்பித் தருமாறும் கேட்டனர். ஆனால் அந்த கும்பல் நூலை அனுப்பி வைக்காததுடன் பணத்தை திருப்பி கேட்டபோது கொலை மிரட்டல் விடுத்துள்ளது. அதன் பிறகுதான் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அறிந்த இருவரும் இதுகுறித்து திருப்பூர் வடக்கு போலீசில் புகார் கொடுத்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வந்தனர். நூல் மோசடியில் ஈடுபட்டது கொல்கத்தாவைச் சேர்ந்த 32 வயது அஜய் தும், 34 வயது ஆகாஷ் தாஸ், 26 வயது அர்ஜுன் ராய், 58 வயது சிர்வானி பாபு என தெரியவந்தது. அவர்கள் 4 பேரும் கொல்கத்தாவில் இருப்பதை அறிந்து அங்கு சென்று 4 பேரையும் போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இவர்கள் இருவரிடம் மட்டும்தான் மோசடி செய்துள்ளார்களா அல்லது திருப்பூர் பகுதியில் உள்ள வேறு யாரிடமும் மோசடி செய்துள்ளார்களா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். குறைந்த விலையில் நூல் தருவதாக கருதி ரொக்கமாக பணத்தை கேட்கும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்குமாறு வியாபாரிகளை போலீசார் கேட்டுக் கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.